ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு கூடிய இந்திய கத்தோலிக்க ஆயர் பேரவை கூட்டத்தில் இன்றைய இளைய சமூகம்தான் நாளைய திரு அவையை தலைமையேற்று வழிநடத்த வேண்டியவர்கள் என்ற கருத்து முதன்மை பெற்றது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு மாநிலத்திலும் இளைஞர் பணிக்குழுக்களை உருவாக்கிட வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. அதன் விளைவாக இந்திய இளைஞர் பணிக்குழுவின் முதல் செயலராயிருந்த அருள் தந்தை போவாத்தில் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் ஆண்டு சென்னையில் தமிழ்நாடு இளைஞர் பணிக்குழுவை முறைப்படி தொடங்கி வைத்தார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கு முன் தமிழ்நாடு திரு அவையில் ஒரு சில மறை மாவட்டங்களில் இளைஞர் மன்றங்கள், இளைஞர் சபைகள், இளைஞர் குழுக்கள் தனித்தனியாக ஒரு சிலரின் நல் வழிகாட்டுதலில் பங்கு அளவில் சிறப்பாக இயங்கி வந்துள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இளம் கத்தோலிக்க மாணாக்கர் இயக்கமும் பள்ளிகளில் உள்ள மாணாக்கரை வழிகாட்டிகளின் துணையோடு சிறந்த ஆளுமையுடையோராய் உருவாக்கியது. இத்தகைய சூழலில் தமிழ்நாடு இளைஞர் பணிக்குழு வளர்ச்சி பாதையில் பயணிக்கவும் இளைஞர்களை அமைப்பாக்கவும் ஆளுமையுடன் உருவாக்கம் பெறவும் அடித்தளம் அமைத்தவர் தூத்துக்குடி மறைமாவட்ட மேனாள் ஆயர் அருள் தந்தை யுவான் அம்புரோஸ் அவர்கள்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு தமிழ்நாடு இளைஞர் பணிக்குழுவிற்கு பாளையங்கோட்டை மறைமாவட்ட மேனாள் ஆயர் அருள் தந்தை ஜூட் பால்ராஜ் அவர்கள் முதல் செயலராக பொறுப்பேற்றார்.
மறைமாவட்ட இளைஞர் குழுக்களை சந்திப்பது, அமைப்பாக கட்டி எழுப்புவது என சீரிய முயற்சிகளை மேற்கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு நெதர்லாந்தில் நடைபெற்ற ஈகாமா இயக்கத்தின் அகில உலக பேரவையில் மாணாக்கருடன் பங்கேற்றார். இப்பேரவையில்தான் இந்தியாவில் உள்ள எல்லா சமயத்தவரையும் உள்ளிணைக்கும் நோக்கில் இளம் மாணாக்க இயக்கம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு அருள் தந்தை எம் சி மைக்கேல் இரண்டாவது செயலராக பொறுப்பேற்றார். ஈகாமா வழிகாட்டிகளை ஒருங்கிணைத்து மாநில அளவில் பயிற்சிகளை வழங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு துடிப்பு இதழை தொடங்கினார். அருள் தந்தை செர்வாசியூஸ் அவர்கள் முதல் ஆசிரியராக செயல்பட்டு இதழ் பணிகளை ஒருங்கிணைத்தார். அருள் தந்தை எம் சி மைக்கேல் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஈகாமா இயக்கத்தின் இந்திய இயக்குநராக பொறுப்பேற்றார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்றாம் ஆண்டு அருள் தந்தை பாலா என்கிற பலவேந்திரன் அவர்கள் மூன்றாவது செயலராக பொறுப்பேற்றார். தமிழ்நாடு அளவில் இளைஞர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நோக்கில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து இரண்டாம் ஆண்டு திண்டுக்கல்லில் கூட்டத்தை கூட்டினார். இக்கூட்டத்தில் கத்தோலிக்க இளைஞர் இயக்கத்தின் நோக்கம், செயல்பாடுகள் ஆகியன குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. கூட்டத்தின் இறுதியில் தமிழ்நாடு கத்தோலிக்க இளைஞர் இயக்கம் இவரது முயற்சியால் உருவாக்கப்பட்டது. மறை மாவட்டங்களில் இயக்கத்தை வலுப்படுத்த முழுநேர பணியாளர்கள் நியமிக்கப்பட்டனர். இயக்கத்தின் வரலாறு, வழிமுறை, ஆன்மீகம் ஆகியவற்றை மாணாக்கர் அறிந்து கொள்ள புதிய பாதை புதிய பயணம் என்ற நூலை வெளியிட்டார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு அருள் தந்தை ஜெரோசின் ஏ கே அவர்கள் நான்காவது செயலராக பொறுப்பேற்றார். இளைஞர் இயக்கத்திற்கும் இளம் மாணாக்கர் இயக்கத்திற்கும் பல அடிப்படை பயிற்சிகளை ஒருங்கிணைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் நாள் முறையான தயாரிப்புகளுடன் நாற்பத்தி எட்டு பேர் அடங்கிய தமிழ்நாடு கத்தோலிக்க இளைஞர் இயக்கத்தின் முதல் பொதுக்குழுவை கோயம்புத்தூரில் கூட்டினார். அது முதற்கொண்டு இயக்கம் உறுதியான அமைப்பு முறைகள், பங்கு, மறைவட்டம், மறைமாவட்டம், மண்டலம், மாநிலம் போன்ற அமைப்புகள் வழியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு புனித பவுல் குருமடம் தமிழ்நாடு ஆயர் பேரவை வழியாக பணிக்குழுவிற்கு திருச்சி கருமண்டபத்தில் வழங்கிய இடத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஏழு அன்று பணிக்குழுவிற்கான பயிற்சி நடுவத்தை இளைய தீபம் என்ற பெயரில் உருவாக்கினார்.
இதுவே பணிக்குழுவின் நிரந்தர தலைமையிடமாக செயல்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு கத்தோலிக்க இளைஞர் இயக்கத்தை அகில உலக கத்தோலிக்க வேளாண் கிராமப்புற இளைஞர் இயக்கமான மிஜார்க்குடன் இணைத்தார். அதன் வழியாக ஆஸ்திரிய இளைஞர் இயக்கத்துடன் பண்பாட்டு பரிமாற்ற நிகழ்வு தொடங்கப்பட்டது. இவருடைய காலத்தில் இளைஞர் இயக்க செய்திகளையும் சமய சமூக கருத்துக்களை தாங்கிய இதழாக இளைய நிலா என்னும் இதழ் இளைஞர் இயக்கத்திற்காக தொடங்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு ஈகாமா இயக்கத்தின் வெள்ளி விழாவை தஞ்சாவூரில் கொண்டாடினார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டாம் ஆண்டு அருள் தந்தை பாக்கியநாதன் அவர்கள் ஐந்தாவது செயலராக பொறுப்பேற்றார். இவரது பணிக்காலம் தமிழ்நாடு திரு அவையின் இளைஞர் பணியில் ஒரு மைல்கல். நாட்டுப்புறக்கலை, மண்ணின் கலை போன்ற பயிற்சிகள் கொடுத்து தமிழ்நாட்டில் பல இடங்களில் கலை நிகழ்ச்சிகள் வழியாக விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு திருச்சியில் தமிழ்நாடு கத்தோலிக்க இளைஞர் இயக்கத்தின் முதல் மாநில மாநாட்டை நடத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு இளைஞர் இயக்கத்திற்கான திருத்தி அமைக்கப்பட்ட சட்டம், லட்சினை, கொடி, பாடல் ஆகியவற்றை அறிமுகப்படுத்தினார். இளையநிலா என்ற இளைஞர் இயக்க இதழை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு பெயர் மாற்றம் செய்து மாற்றம் என்ற பெயரில் முழுக்க முழுக்க சமூக மாற்று சிந்தனைகளை தாங்கி வரச் செய்தார். மாணாக்கரது பாடத்திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வழிகாட்டிகளை குழுவாக கட்டி எழுப்பினார். அவர்களது இணைந்த முயற்சியால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு மாற்றுக்கல்வி ஒரு தேடல் என்ற நூல் வெளியிடப்பட்டது. இவரது முன்னெடுப்பில் ஈகாமா ஈமா இயக்கத்திற்கான முதல் மாநில மாநாடு புதிய சமுதாயம் படைக்க என்ற இலக்குடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழு ஜனவரி பதினொன்று அன்று தஞ்சாவூரில் கொண்டாடப்பட்டது. இயக்கத்திற்கான லட்சினை, கொடி, பாடல் ஆகியன இவரது முயற்சியால் வெளியிடப்பட்டன.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அருள் தந்தை பெரியநாயகம் அவர்கள் ஆறாவது செயலராக பொறுப்பேற்றார். இரண்டாயிரமாம் ஆண்டை பொருளுள்ள முறையில் சிறப்பிக்கவும் யூபிலி ஆண்டின் கருப்பொருளை மையப்படுத்தியும் இளைஞர் இளம் மாணாக்கர் இயக்கங்களை ஒன்றுபடுத்தி மாபெரும் ஜூபிலியும் மனித உரிமையும் என்ற இரண்டாம் மாநில மாநாட்டை சென்னையில் நடத்தினார். இதில் பதினைந்தாயிரம் இளைஞர்களும் மாணாக்கரும் பங்கேற்றனர். இவரின் பணிக்காலத்தில் இளைஞர் இயக்கம், இளம் மாணாக்கர் இயக்கங்களுக்கு மனித உரிமைகள், மண்ணின் கலைகள், பொருளுள்ள அருள் வாழ்வு பற்றிய பயிற்சிகள், அமைப்பு ரீதியான கூட்டங்கள் ஆகியன முன்னெடுக்கப்பட்டன.
இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு சலேசியன் சபையை சார்ந்த அருள் தந்தை ராபர்ட் சைமன் அவர்கள் ஏழாவது செயலராக பொறுப்பேற்றார். தமிழ்நாடு அளவில் மனித உரிமை பயிற்சிகளை பரவலாக்கம் செய்து அந்தந்த தளங்களில் மனித உரிமை பரப்புரை பணிகளில் இளைஞர்களை ஈடுபட வைத்தார். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு மே ஐந்து முதல் பதினைந்து முடிய திருச்சி புனித பவுல் குருத்துவ கல்லூரியில் இளம் மாணாக்கர் இயக்க எழுச்சி பேரவையை ஒருங்கிணைத்தார். இப்பேரவையில் முன்னூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட இளம் மாணாக்கர் இயக்க உறுப்பினர்கள் பங்கேற்று தம் தனித்திறமைகளையும் ஆற்றல்களையும் வெளிப்படுத்தினர். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டின் ஆகஸ்ட் முதல் ஞாயிறை இளைஞர் ஞாயிறாக கொண்டாட தமிழ்நாடு ஆயர் பேரவையின் முழுமையான அனுமதியை பெற்றுத் தந்தவர். அவ்வாண்டில் இளைஞர் இயக்க அமைப்புச் சட்டத்தை வெளியிட்டார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்து ஆறு அன்று நிகழ்ந்த ஆழி பேரலையால் பாதிக்கப்பட்ட மக்களின் துயர் துடைக்கவும் மீட்புப் பணிகளில் அந்தந்த பகுதிகளில் உள்ள இளைஞர்கள் ஒருங்கிணைந்து ஈடுபட வழிகாட்டினார். கோட்டாறு மறைமாவட்டம் ஆரோக்கியபுரத்தில் நாற்பத்தைந்து சுனாமி குடியிருப்புகள் இவரது முயற்சியால் இளைஞர் பணிக்குழு மூலமாக கட்டி கொடுக்கப்பட்டன.
உள்ளாட்சி அமைப்புகளில் தமிழ்நாடு கத்தோலிக்க இளைஞர் இயக்க உறுப்பினர்கள் அதிக எண்ணிக்கையில் பங்கேற்க வேண்டும் என்ற நோக்கில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை எட்டு ஒன்பது ஆகிய நாட்களில் மதுரையில் இளைஞனே அரசியல் களம் காண என்கிற முழக்கத்தோடு மூன்றாவது மாநில மாநாட்டை ஒருங்கிணைத்தார். இதில் பனிரெண்டாயிரம் இளைஞர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் நூற்று முப்பத்தி எட்டு இளைஞர்கள் போட்டியிட்டு வாகை சூடினர். தீவிரவாதம், வன்முறை, பயங்கரவாதம் ஆகியவற்றிற்கு எதிராக அமைதியை உலகமயமாக்குவோம் என்ற கருத்தின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி ஆறு செப்டம்பர் ஒன்பது முதல் பதினான்கு வரை திருச்சி முதல் சென்னை வரை மிதிவண்டி கருத்து பரவல் பயணத்தை ஒருங்கிணைத்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் இளம் பெண்கள் சிறப்பு பேரவையை திருச்சியில் ஒருங்கிணைத்தார்.
இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு அருள் தந்தை எஸ்தாகியூஸ் அவர்கள் எட்டாவது செயலராக பொறுப்பேற்றார். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு இளைஞனே நீ யார் என்னும் இளைஞர் ஆய்வரங்கத்தை ஒருங்கிணைத்தார். இதில் நூற்றி ஐம்பது இளைஞர்களும் சிறப்பு அழைப்பாளர்களும் பங்கேற்றனர். இரண்டாயிரத்து பதினொன்று ஜனவரி முப்பது அன்று சென்னை சாந்தோம் செயின்ட் பீட்ஸ் பள்ளி விளையாட்டு மைதானத்தில் மனிதம் மாண்புற இளைஞரே விழித்தெழுவீர் ஒளி வீசுவீர் என்னும் மையப் பொருளில் நான்காவது மாநில மாநாட்டை ஒருங்கிணைத்தார்.
இதில் முப்பத்தைந்தாயிரம் இளைஞர்கள் பங்கேற்று சிறப்பித்தனர். இவரது சீரிய முயற்சியால் இளம் மாணாக்கர் இயக்கத்தின் துடிப்பு இதழ் அரசின் பதிவு செய்யப்பட்ட இதழாக உருப்பெற்றது.
இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அருள் தந்தை மரியானூஸ் ஐசக் அவர்கள் ஒன்பதாவது செயலராக பொறுப்பேற்றார். இளைஞர்களுக்கு அரசியல் விழிப்புணர்வை வழங்க இயேசு சபையின் இளைஞர் பணிக்குழுவுடன் இணைந்து இரண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி இருபத்தி ஏழு அன்று திருச்சியில் யாருக்கு என் வாக்கு என்ற தலைப்பில் மாநில இளைஞர் மாநாட்டை நடத்தினார். இம்மாநாட்டில் இரண்டாயிரம் இளைஞர்கள் பங்கேற்றனர். ஈகாமா ஈமாயியின் பொன்விழாவை இரண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் எட்டு அன்று தஞ்சாவூரில் ஒருங்கிணைத்தார். புதிய கட்டிடம் கட்டும் நோக்கில் இளைய தீபம் இவரது காலத்தில் இடிக்கப்பட்டது. புதிய அலுவலகம் கட்டப்படும் வரை தீபம் வளாகத்தில் இயங்கும் உதய தீபத்தில் தற்காலிகமாக செயல்படத் தொடங்கியது. பயிற்சி மையம் இல்லாதது இயக்கத்தின் தொய்விற்கான காரணங்களுள் ஒன்று.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று முதல் இரண்டாயிரத்து பதினெட்டு முடிய நம் இளைஞர் பணிக்குழுவை அமைப்பு ரீதியாகவும் சமூக அக்கறையுடனும் வளர்க்க, உருவாக்க உழைத்த முன்னாள் ஆயர் தந்தையர்கள், பணிக்குழு செயலர்கள், மறைமாவட்ட செயலர்கள், மாநில ஒருங்கிணைப்பாளர்கள், களப்பணியாளர்கள், இயக்க வழிகாட்டிகள், பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகக்குழு உறுப்பினர்களை பணிக்குழு நன்றி உள்ளத்துடன் நினைவு கூர்கின்றது. அவர்களது ஒத்துழைப்புடன் நூற்றாண்டு நோக்கிய பயணத்தில் வீறு நடை போடுகின்றது.